வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 27 இந்திய மீனவர்களுக்கு விடுதலை. பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான நியூசிலாந்து பெண் குறித்து விசாரணை. கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கைப்பற்றியுள்ளது. ஈக்வடோரின் குவைரண்டாவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 21 பயணிகள் பலி. இனி விரிவான செய்திகள். இலங்கை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 27 இந்திய மீனவர்கள் இன்று விடுதலை செய்யப்பட்டு தாய்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் அத்துமீறி மீன்பிடித்ததாக கூறி கைது செய்யப்பட்ட இந்த மீனவர்கள் இலங்கை அரசால் விடுதலை செய்யப்பட்டனர். இவர்கள் அனைவரும் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்ட பின்னர் விமானம் மூலம் தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கிருந்து தமிழக மீன்வளத்துறை அதிகாரிகளின் ஏற்பாட்டின் பேரில் மீனவர்கள் தமது சொந்த ஊர்களுக்கு அழைத்துச் செல்லப்படவுள்ளனர். இந்திய மற்றும் இலங்கை அரசுகளுக்கு இடையேயான ராஜதந்திர மட்டத்திலான பேச்சுவார்த்தைகள் மற்றும் நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த மீனவர்களின் விடுதலை சாத்தியமாகியுள்ளது. செல்லுபடியான முச்சக்கர வண்டி சாரதி அனுமதி பத்திரம் இன்றி நாட்டில் முச்சக்கர வண்டிகளை செலுத்தும் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு போக்குவரத்து தலைமையகம் அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. சர்வதேச சாரதி அனுமதி பத்திரம் இருந்தாலும் அதில் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவதற்கான உரிய வகையின் கீழ் அனுமதி இல்லை என்றால் நாட்டிற்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு தற்காலிக முச்சக்கர வண்டி சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இலங்கைக்கு வரும் வெளிநாட்டவர்கள் உரிய வகையின் கீழ் முச்சக்கர வண்டிகளை செலுத்த விரும்பினால் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஊடாக தற்காலிக முச்சக்கர வண்டி அனுமதி பத்திரத்தை பெற்றுக் கொள்ள முடியும். இதற்கிடையில் அண்மையில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான நியூசிலாந்து பெண்ணொருவருக்கு முச்சக்கர வண்டி செலுத்துவதற்கு எவ்வாறு அனுமதி கிடைத்தது என்பது குறித்தும் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் உள்ள சில முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் செல்லுபடியான சாரதி அனுமதி பத்திரம் இல்லாத வெளிநாட்டவர்களுக்கு வாடகை அடிப்படையில் முச்சக்கர வண்டிகளை வழங்குவதாக தகவல்கள் கிடைத்துள்ளன என்றும் அவ்வாறு வழங்கும் உரிமையாளர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU வுட்லர் தெரிவித்துள்ளார். சுமார் 4 கோடி ரூபாவுக்கும் அதிக மதிப்புள்ள குஷ் போதைப்பொருள் தொகையுடன் 3 நபர்கள் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் அனைத்து பரிசோதனைகளையும் முடித்துக் கொண்டு வெளியேறிக் கொண்டிருந்த 3 விமான பயணிகளே இவ்வாறு விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களின் பயண பைகளுக்குள் இருந்து 4 கிலோகிராம் 22 கிராம் அளவிலான குஷ் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இவர்கள் மலேசியாவின் கோலாலம்பூர் நகரிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளனர். கைது செய்யப்பட்ட மூவரும் கொழும்பு மற்றும் வெல்லம்பிட்டி பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
மலையக ரயில் பாதையில் மரங்கள் மற்றும் மண்மேடுகள் சரிந்து விழுந்ததால் ரயில் ஒன்று தடம் புரண்டதால் நேற்று பாதிக்கப்பட்ட ரயில் சேவை இன்னும் சீரமைக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு இயக்கப்படவிருந்த ரயில்கள் நானுஓயாவிற்கும், பதுளையிலிருந்து கொழும்புக்கு இயக்கப்படவிருந்த ரயில்கள் நானுஓயாவிலிருந்து கொழும்பு கோட்டைக்கும் திருப்பிவிடப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மலையக ரயில் பாதையில் ரயில் தடம் புரண்ட இடம் ஆபத்தான இடமாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மலையக ரயில் பாதையில் ரயில் பராமரிப்பு பணிகள் இன்று இரவிற்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பதுளையில் இருந்து கொழும்புக்கு இயக்கப்பட்ட இரவு அஞ்சல் ரயில் இத்தல்கஸ்ஹின மற்றும் ஓகிய ரயில் நிலையங்களுக்கு இடையில் தடம் புரண்டதால் மண் மற்றும் பாறைகள் தண்டவாளத்தில் விழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் பழக்கம் அதிகரித்துள்ளதாக பேராதனை போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த யசரத்ன தெரிவித்துள்ளார். அவர் கருத்து தெரிவிக்கையில் 14 அல்லது 15 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் பலர் சிகரெட்டுகளை பரிசோதித்து பார்க்க முனைகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வகையில் புகைப்பிடிப்பது நுரையீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கு பெரிதும் வழிவகுக்கும் என்று சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த யசரத்ன தெரிவித்துள்ளார். கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபையின் புதிய தவிசாளராக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட MS Halaldeen தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதன்போது ஐக்கிய தேசிய கட்சி சுயேட்சை உறுப்பினர், இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் என தலா ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் ஆதரவுகளை வழங்கியிருந்த போதிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. எனவே தவிசாளர் பதவியை பெற்றுக்கொண்ட ஃபைரூஸ் கட்சியின் தீர்மானத்தை மீறிய காரணத்தினால் அவரின் உறுப்பினர் பதவி நீக்கப்பட்டதை தொடர்ந்து தவிசாளர் பதவிக்கான வெற்றிடத்திற்கான தெரிவு இன்று காலை கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Asmi தலைமையில் இடம்பெற்ற போது அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சபையை கைப்பற்றியுள்ளது. நவம்பர் 22ஆம் திகதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஒரு புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாகக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து கொண்டு இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தால் வழங்கப்படும் எதிர்கால முன் அறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டிக் கொள்ளப்படுகின்றார்கள். இதன் காரணமாக வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சப்ரகமுவ, மத்திய, ஓவா, மேல் மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். ஈக்வடோரின் குவைரன்ட்ரா அம்பாடோ வீதியில் நடந்த பேருந்து விபத்தில் 21 பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். ஈக்வடோரில் உள்ள முக்கிய வீதிகளில் ஒன்றான குவாரந்தா அம்பாடோ வீதியில் பயணிகளுடன் தனியார் பேருந்தொன்று பயணித்துக் கொண்டிருந்தது. பேருந்து சிமியாடுக் பகுதியில் உள்ள மலைப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்தது. கட்டுப்பாட்டை இழந்த அந்த பேருந்து அருகில் இருந்த ஆழமான பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த பயங்கர விபத்தில் பேருந்தில் பயணித்த 21 பயணிகள் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்டனர். படுகாயம் அடைந்து பயணிகள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் ஈக்வடோரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்துக்கான சரியான காரணங்கள் குறித்து அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தோனேசியா நாட்டின் ஜாவா தீவில் உள்ள செமேரு எரிமலை இன்று வெடித்து சிதறியதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. செமேரு எரிமலை வெடித்ததில் கரும் புகையுடன் எரிமலை குழம்பும் வெளியேறி வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பு கருதி வெவ்வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜாவா தீவின் மிக உயரமான மலையான செமேரு வெடித்ததில் 5.6 கிலோமீட்டர் உயரத்துக்கு சாம்பல் பரவி மேகங்களுடன் கலந்தது போன்ற காட்சிகள் சிசிடிவியில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் செமேரு மலையின் வெடிப்பு அனர்த்தத்தில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் அம்மலை தொடர்பில் உயர்ந்தளவிலான எச்சரிக்கையினை அந்நாட்டின் எரிமலையியல் நிறுவனம் விடுத்துள்ளது. அத்தோடு எரிமலை வெடிப்பு அபாயம் காரணமாக உள்ளூர் குடியிருப்பாளர்கள் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் சென்று பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அந்நிறுவனம் அறிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.